ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்ப ரொம்ப சூப்பரான சுவையான வித்தியாசமான ஒரு ஸ்டைலில் kara kulambu தான் வச்சு காமிச்சிருக்கேன். ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இந்த குழம்பு ஒரு முறை வச்சு சாப்பிட்டுட்டிங்கன்னா அடிக்கடி இந்த குழம்பு தான் வச்சு சாப்பிடுவீங்க. அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. நம்ம kara kulambu செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு அதுக்கு தேவையான மசாலாவை வதக்கிக்கலாம். அடுப்பில் கடாய் வச்சுட்டு நாலு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். நல்லெண்ணெய் விட்டுட்டு ஒரு அரை ஸ்பூன் சோம்பு, அரை ஸ்பூன் ஜீரகம், அரை ஸ்பூன் மிளகு போட்டுக்கலாம். இதை லைட்டாக வறுத்துட்டு ஒரு கொத்து கருவேப்பிலை உருவி போட்டுக்கலாம். அதையும் லைட்டாக வதக்கிக்கலாம். இப்போ ஒரு பதினஞ்சு பல் பூண்டு, பதினஞ்சு சின்ன நாட்டு வெங்காயம் எடுத்திருக்கோம், சாம்பார் வெங்காயம். அதையும் உள்ளே சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ நல்லா வதங்கிருச்சு பாருங்கள். இந்த அளவு வதங்கினதுக்கு பிறகு ஒரு ஒன்றரை ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் மல்லித்தூள் போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். லைட்டாக வதங்கினா போதும், அந்த பச்சை வாடை லைட்டாக போனால் போதும். இப்போ ஒரு பிளேட்டில் மாற்றி ஆற விட்டுறலாம். ஒரு ஐம்பது கிராம் ஒரு எலும்புச்சம்பழம் சைஸு புளி எடுத்து தண்ணியில் ஊற போட்டுக்கலாம். இப்போ நம்ம தாளித்து விட்டுறலாம் குழம்பு. இப்போ அடுப்பில் கடாய் வச்சுட்டு ஒரு ஐம்பது நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். நல்லெண்ணெய் விட்டால் தான் குழம்புக்கு ரொம்ப வாசமாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதனால் நல்லெண்ணெய் போட்டுக்குங்க. கால் டேபிள் ஸ்பூன் வெந்தயம் போட்டுக்கலாம். வெந்தயம் நிறைய போடக்கூடாது, கால் டேபிள் ஸ்பூன் போட்டால் போதும். இப்போ வெந்தயம் செவந்துருச்சு. இப்போ ஒரு ரெண்டு முழு பூண்டு உரித்து வச்சுருக்கோம். இதை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது கூடவே நாட்டு சின்ன வெங்காயம் ஒரு நூறு கிராமும் எடுத்து அரிஞ்சு வச்சுருக்கோம், ரெண்டாக அரிஞ்சு வச்சுருக்கோம். அதையும் இதில் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா வதக்கி விட்டுறலாம். இது சீக்கிரம் வதங்கிறதுக்காக கொஞ்சமாக கல் உப்பு போட்டுக்கலாம். இப்போ வெங்காயம் பூண்டு நல்லா வதங்கிருச்சு. இப்போ இது கூடவே ரெண்டு பெரிய தக்காளி நறுக்கி வச்சுருக்கோம், அதையும் உள்ளே சேர்த்துடலாம். நல்லா பழுத்த தக்காளி எடுத்துங்க, அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஒரு கத்து கருவேப்பிலை உருவி போட்டுக்கலாம். இப்போ நல்லா கலந்து விட்டு வதக்கிக்கலாம். இப்போ நல்லா வதங்கிருச்சு. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி ஒரு குட்டி குட்டி கத்திரிக்காயை எடுத்து நாலாக வகுந்து வச்சுக்கணும். நாலாவோ ஆறாவோ வகுந்து வச்சுட்டு கட் பண்ணி வச்சுட்டு அப்படியே முழுசு முழுசாகவே கத்திரிக்காவை உள்ளே சேர்த்துக்கலாம். கத்திரிக்காயில் பூச்சி இருக்கும், அதனால் பார்த்து கவனமாக அரிஞ்சு எடுத்துக்கோங்க. கத்திரிக்காவை உள்ளே சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். இது நல்லா வதங்கிக்கிட்டு இருக்கட்டும். இப்போ நம்ம வதக்கி ஆற வச்சுருக்க மசாலாவை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். ஆறின மசாலாவை மிக்சி ஜாரில் சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு இப்போ ஒரு நூறு எம்எல் தண்ணி விட்டுக்கலாம். இப்போ நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். பாருங்கள், நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இது ஒரு ஓரமாக வச்சுக்கலாம்.
இப்போ கத்திரிக்காய் பூண்டு எல்லாம் நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ கால் டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். இது கூடவே அரை டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். நம்ம ஏற்கனவே மசாலாவில் ஒன்றரை ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துருக்கோம். காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாத்தூள் சேர்த்துக்குங்க. இதில் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்தோன்னா நல்ல கலர் கொடுக்கும். அதுக்காக தான் இதில் சேர்த்துருக்கோம். நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ நம்ம ஊற போட்டிருக்க புளியை கரைச்சி இதில் சேர்த்துக்கலாம். இப்போ கரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோம். இது உள்ளே சேர்த்துக்கலாம். இது கூடவே நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலாவையும் கலந்துக்கலாம். கலந்துட்டு நல்லா கிளறி விட்டுக்குங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நான் எங்கெல்லாம் உப்பு உரப்பு புளிப்பு சேர்த்துருக்கணும் அங்கெல்லாம் கூட்டி குறைச்சி உங்களுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்குங்க. இப்போ நல்லா கொதி வரட்டும். நல்லா கொதி வந்ததுக்கு பிறகு சிம்மில் வச்சுக்கலாம். இப்போ ஃபுல் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. பாருங்கள், இப்போ நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ சிம்மில் வச்சுக்கலாம். ஃப்ளேம் குறைச்சி வச்சிங்கன்னா தான் நல்லா குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்படியே சிம்மிலேயே கொதிக்கட்டும். இப்போ தட்டை எடுத்தாச்சு. பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ கொஞ்சமாக வெல்லம் போட்டுக்கலாம். ஒரு டேஸ்ட் கொடுக்கும், அதுக்காக கொஞ்சமாக வெல்லம் போட்டுக்கலாம். உங்களுக்கு பிடிச்சதுன்னா போட்டுக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம் வேணான்னா. ஆனால் இது போட்டால் கூடுதல் சுவை கொடுக்கும். ஒரு டேஸ்ட்டுக்காக தான் இது போடுறது. இப்போ அப்படியே பத்து நிமிஷம் சிம்லேயே வச்சு தட்டு போடாமல் பத்து நிமிஷம் கொதிக்கட்டும். இப்போ தான் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். ரொம்ப ரொம்ப சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். எவ்வளோ சூப்பராக அந்த கத்திரிக்காயெலாம் எப்படி முழுசு முழுசாக கிடக்கு பாருங்கள். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுக்கலாம். குழம்பு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாகவும் ரொம்ப ரொம்ப வாசனையாகவும் இருக்கும். எல்லாருக்கும் ரொம்பவே பிடிக்கும். எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க, பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுங்க, ஆல் என்ற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணி வச்சுங்க. அதுதான் நம்ம அடுத்தடுத்து போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களை வந்து சேரும். நம்ம வியூவர்ஸ் அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. நம்ம சப்ஸ்கிரைபர் அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி.